மலையகம் சார்ந்த விடயங்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் பல்வேறுபட்ட கோரிக்கைகள் இருந்தது. அதுபோல நிறைய எதிர்பார்ப்புகளோடு மலையக சமூகம் ஒரு கூட்டணியாக உங்களை ஆத ஆதரித்தது. நாங்களும் பல நிகழ்ச்சிகளில் குறிப்பிட்டிருக்கின்றோம், ஊடகங்கள் பலவற்றிலும் அதனை பேசியிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தோடு கூட்டு வைத்து கொண்ட அல்லது வெளியிலிருந்து ஆதரவு தெரிவித்த கூட்டமைப்பு உட்பட வெளியிலிருந்து ஆதரவு தெரிவித்தவர்களிட கூட்டு வைத்துக் கொண்டவர்களே அதிகமாக சாதித்தவர்கள், அது அதிகமாக பெற்றுக்கொண்டவர்கள் மலையக தமிழ் முற்போக்கு கூட்டணி என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனாலும் கூட இன்னமும் விமர்சனம் இருக்கின்றது, இன்னமும் குறைபாடு இருக்கின்றது. அதனை விமர்சிக்கின்றவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவை பற்றியும் நாங்கள் பேச வேண்டும். நாங்கள் ஊடகமாக நாங்கள் ஆய்வு செய்த நாங்கள் பேசிய விடயங்களோடு பேசுகின்ற போது இந்த சம்பள பிரச்சனையை பிரதானப்படுத்தி பேசுவது அவ்வளவு பொருத்தமாக இல்லாவிட்டாலும் கூட ஏனைய ஊடகங்களும் சில தனியார் ஊடகங்கள் பிரதானப்படுத்தி உங்கள் மீதும் மலையகம் சமூகத்தை பிரதானப்படுத்தி அடையாளப்படுத்துகின்ற பிரச்சனையாகவும் இந்த சம்பள பிரச்சனையை குறிப்பிடுகிறார்கள். ஆகவே அதனை புறம் தள்ளிவிட்டு ஏனைய பிரச்சனைகளுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. என்ன நடக்கின்றது? நீங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள், ஒரு கட்சி வேட்பாளரை தெரிவு செய்வதற்கு முக்கியத்துவம், ஒரு உறுதி செய்யப்பட்ட அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்ட ஐம்பது ரூபா விடயம் கூட என்ன நடக்கின்றது, என்ன நிலைமையில் இருக்கின்றோம்?
இது அது இந்த சமூகத்தின் பிரச்சனை. நீங்கள் இப்போது உள்ளவர்களுக்கு இன்று, அல்லது இப்படி சொல்லுவோம், இன்று ஐம்பது ரூபாய் பிரச்சனை, கடந்த வருடம் ஆயிரம் ரூபாய் பிரச்சனை, அதற்கு முன்னதாக இன்னொரு தொகையில் பிரச்சனை, இப்படி கடந்த காலங்கள் முழுக்க பல்வேறு பிரச்சனை இருந்திருக்கு.
ம்
அண்மையில் நாங்கள் எங்களது மறைந்த தலைவர் மக்கள் கவிமணி சி வேலுப்பிள்ளை அவர்களுக்கு நூற்றி ஐந்தாவது பிறந்த தினத்தை நாங்கள் நினைவு கூறியிருந்தோம். அதில் மலையகத்தின் மூத்த எழுத்தாளர், முன்பு அரசியலிலும் செயற்பட்டவர், ஒரு முக்கியமான கருத்தை சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், முப்பத்தொன்று அல்லது முப்பத்தி ஆறாக இருக்க வேண்டும். அட்டனிலே ஒரு போராட்டம் நடந்ததாம். அதாவது சம்பளத்தோடு சம்பந்தப்பட்டனால் சொல்கிறேன், அவர் அவர் பகிர்ந்து கொண்ட விடயம் என்கின்றாலும் சொல்கிறேன். அதாவது சம்பளத்தை வழங்கிவிட்டு ஐம்பத்தொன்பது சதம் சம்பளம் என அறிவித்ததன் பின்னர் நாட்டில் ஒரு பொருளாதார சிக்கல் வந்ததன் காரணமாக அந்த சம்பளத்தை குறைப்பது, இப்போது சம்பளத்தை அதிகரிப்பதற்காக தானே போராட்டம். அப்பொழுது நாற்பத்தொன்பது சதம் வழங்கிவிட்டு தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளத்தை ஐம்பத்தொன்பது சதம் வழங்கிவிட்டு நாற்பத்தொன்பது சதவீதமாக நாளுக்கான சம்பளத்தை குறைத்தார்களாம். அந்த பத்து சத குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடேசையர் சம்பள சம்பள போராட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறார். என்ன சம்பள போராட்டம் அது? சம்பள உயர்வுக்கான கோரிக்கையான போராட்டம் அல்ல, எங்களுக்கு வழங்கிய சம்பளத்தை குறைத்து விட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்கான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை எவ்வாறு செய்திருக்கிறார்கள் என்றால், அனைத்து மக்களும், பெரும்பாலும் ஹட்டன் நகரத்துக்கு வந்து சேரக்கூடிய அனைத்து மக்களும் ஒன்று வந்து சேர்ந்து ஹட்டன் ரயில் நிலையத்தை முழுவதுமாக ஆக்கிரமித்துக் கொண்டார்களாம். முப்பத்தோராம் ஆண்டை வைத்துக் கொள்ளும் ஒரு ஆண்டை, முப்பதாம் முப்பதாம் ஆண்டு அளவில் முழுக்க ஆக்கிரமித்துக் கொண்டதன் காரணமாக கொழும்பு நோக்கி ரயில் வராமல் இருக்கும் அல்லது அட்டனை தாண்டி ரயில் போக முடியாத அளவுக்கு ஊரே திரண்டு வந்து எல்லோரும் எல்லோருமாக வந்து சேர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் கோரிக்கையாக இருந்ததாம், நீங்கள் எங்களுக்கு இவ்வாறெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியாத போது எங்களை இந்தியாவுக்கு அனுப்பிவிடுங்கள், நாங்கள் போகிறோம் என்பதாக வேறு விதமான ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். எனவே அந்த அந்த ஆளுநர் அப்போது பிரித்தானிய ஆட்சியாளருக்கு ஒரு கடிதம் எழுதினாராம். அதை நல்லா அழகாக மூ சிவலிங்கம் அவர்கள் சொல்லி காட்டினார். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் மட்டுமல்ல, யுவதிகள் மட்டுமல்ல, அவர்கள் வீட்டு நாய்களும் அந்த போராட்டத்தில் பங்கு பங்கு கொண்டன. அப்படி எழுதியதாக, ஆங்கிலத்தில் எழுதியதாக தன்னிடம் ஆதாரம் இருப்பதாகவும் தான் எதிர்வரும் காலத்திலே எழுத போகிற நூலிலே அதை சேர்க்கவிருப்பதாகவும் சொன்னார். எனவே அது ஒரு போராட்டம் அந்த காலத்தில். எதற்கு நடந்திருக்கிறது?
இருந்த சம்பளத்தை வைத்தது.
சம்பளத்தை. எனவே சம்பள போராட்டம் என்பது இந்த சமூகத்தின் நிலையான பிரச்சனை. அது அந்த நிலையான பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை இந்த ஐம்பது ரூபாவிற்குள் மட்டுப்படுத்தி ஆயிரம் ரூபாவுக்குள் மட்டுப்படுத்தி பார்க்க முடியாது. நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன் உங்களுக்கு. எங்களது சமூகத்தின் முதலாவது நாங்கள் உயிர்நீத்த தியாகிகளை பார்க்கின்ற போது முல்லோயா கோவிந்தனின் நிரப்பும் சம்பள போராட்டத்துக்கானது. எனவே இந்த இப்போது பார்ப்பது தமிழ் முற்போக்கு கூட்டணி சொன்னது போல் ஐம்பது ரூபாய் வாங்கி கொடுத்துட வேண்டும் அல்லது ஆயிரம் ரூபாய் கொண்டு வாங்கி கொடுத்துட வேண்டும் என எதிர்பார்ப்பது தான் நீங்கள் எதிர்பார்க்கிற இந்த சம்பள பிரச்சனையை பேசிவிட வேண்டும் என்பதாக. சம்பள பிரச்சனையை பேசி இன்றைக்கு தீர்த்துடன் நாளைக்கு திரும்பவும் வரப்போகிறது.
ம்
இது இந்த சமூகத்தின் முறைமை சார்ந்த அடிப்படை கட்டமைப்போடு சார்ந்த பிரச்சனை. இதை நான் பல நிகழ்ச்சிகளில் பல பேட்டிகளில் இதை சம்பந்தமாக சொல்லியிருக்கிறேன். இப்போது நாங்கள் இந்த ஐம்பது ரூபாய் விடயத்தை கையில் எடுத்தது கூட தொகைக்காக அல்ல. நான் நேற்று பாராளுமன்றத்தில், நேற்று அல்லது முன்தினமே பேசினேன், நேற்று தான் நேற்று பேசினேன். சம்பள சபை சட்டத்தை திருத்த சட்டம் நேற்று பாராளுமன்றத்துக்கு வந்தது. அதில் நான் பேசுகின்ற போதும் சொன்னேன் என்றால், இந்த சம்பள சபை சட்டத்தை திருத்துகின்றீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கும் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுக்கும் இடையில் இந்த சம்பள சபையின் ஊடாகத்தான், வேஜஸ் போர்டு ஊடாகத்தான் தோட்ட தொழிலாளர்கள் சம்பளம் தீர்மானிக்கப்பட்டது. சம்பள சபையில் அங்கம் வகித்த உறுப்பினர்கள் பல தொழிற்சங்கக்காரர்கள் இருந்தார்கள். அரசாங்கம் அங்கம் வகிக்கும், தோட்ட உரிமையாளர்களும் அங்கம் வகிப்பார்கள், அது கூட்டுத்தாபனங்கள் உரிமையாக வைக்கும். எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சம்பள தொகையை தீர்மானிக்கின்றது. வாழ்க்கை செலவுக்கான படிமுறை எல்லாம் இருந்தது. தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தனியார் மயப்படுத்தப்பட்டதன் பின்னர் இந்த சம்பள சபை சட்ட முறைமைக்கு வெளியே, குறைந்தபட்ச சம்பள சட்டத்துக்கு வெளியே சென்று கூட்டு ஒப்பந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னர் அரசாங்கமே ஒரு கையறு நிலையில்தான் இந்த தொழிலாளர் விடயத்தை கொண்டு செல்கின்ற ஒரு நிலைமைக்கு அப்போது உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அது யார் செய்தாலும், எந்த அரசாங்கம் செய்தாலும், அப்போது எந்த கட்சி பொறுப்பில் இருந்தாலும் இது விடயத்தில் கவனிக்காமல் விடுத்து அதனை ஒரு ஒரு கூட்டொப்பந்த முறைமைக்கு மாற்றப்பட்டு செய்யப்பட்டதன் காரணமாக மீளவும் அரசாங்கத்தை அழுத்தம் செலுத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவது என்பது லேசான விடயம் ஒன்றல்ல. ஒரு முறைமைக்குள் சென்று இருபத்தைந்து வருடங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த இருபத்தைந்து வருடங்களில் உள்ள பிரச்சனையை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த வரலாறுகளை தெரியாமல் ஆயிரம் ரூபாய் தரேன் என்று சொன்னால் தரவில்லை, ஐம்பது ரூபாய் தருவேன் தருவ தரவில்லை என பார்ப்பது அல்ல. எனவே இந்த ஐம்பது ரூபாயினூடாக நாங்கள் செய்ய எத்தனிப்பது இந்த அரசாங்கத்தை இந்த பொறிமுறைக்குள் இழுத்து போடுவது திரும்பவும். அப்போ இவ்வளவு காலமாக நாங்கள் என்ன, நான் நேற்று பாராளுமன்றத்தில் இந்த விடயத்தை சொன்னேன். தொழிலமைச்சர் சொல்லுகிறார், தொழிற்சங்கங்களும் கம்பெனிகளும் ஒன்றாக பேசி ஒரு கூட்டு ஒப்பந்த அடிப்படையில் சம்பளத்தை தீர்த்து கொள்கின்ற முறைதான் இந்த முறை நடைமுறை பின்பற்றப்படுகிறதே தவிர, தொழில் அமைச்சராக நான் இதைவிட தாண்டி அதில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய வேறு எதுவும் இல்லை. அவர்களது பேச்சுவார்த்தையில் வேண்டுமென்றால் நான் மத்தியஸ்தம் வைக்கலாம், மத்தியஸ்தம் இல்லை, ஒரு பார்வையாளராக இருக்கலாம். ஆனால் இதைத்தான் செய்யுங்கள் என சொல்லுகின்ற எந்த விதமான அதிகாரம் என்கின்ற நிலையில் அளவுக்கு கடந்த காலங்களில் அரசாங்கத்தின் பொறுப்பிலிருந்து இந்த மக்களை விடுவித்து விட்டார்கள், அல்லது அரசாங்கத்தின் பொறுப்பில் இல்லாமல் அவர்களை தனியார் வசத்துக்கு விட்டு விட்டார்கள். அந்த அதன் பொறுப்பை ஏற்க வேண்டியவர்கள் யார்? எனவேதான் அவர்களை குறை சொல்லிக் கொண்டிருக்காமல் இந்த அரசாங்கத்தின் பொறுப்பை இந்த மக்கள் மீது அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகள் என்ன என்கின்ற அடிப்படையில் கடந்த காலம் முழுக்க பேசி வந்தோம்.